வாழ்க்கையில் நமக்கு கிடைக்காத ஏதோ ஒரு பாக்கியத்தை எண்ணிக்கொண்டு அதை நினைத்து வாடி நம்முடைய நிம்மதியை இழந்து மன வருத்தத்தோடு நாம் வாழ்ந்து வருகிறோம். மன நிம்மதிக்கான வழியை உணர்த்தும் ஒரு ஆன்மீக கதையை அறிந்து கொள்ளலாம். அழகிய சோலை என்னும் நாட்டை ஆட்சி செய்தான் ஒரு மன்னன். அந்த மன்னன் ஒரு நாள் காட்டில் குடில் அமைத்து வாழ்ந்து கொண்டிருந்த துறவி ஒருவரை சந்தித்தான். அவரிடம் மன்னன், சுவாமி, நான் மிக பெரும் சாம்ராஜ்யத்திற்கு அரசனாக இருக்கிறேன். எனக்கு இல்லை என்று சொல்ல எதுவுமே இல்லை. ஆனாலும் கூட என் மனதில் ஏதோ ஒரு குறை இருப்பது போலவே எனக்கு தோன்றுகிறது. அதன் காரணமாக என்னால் எப்பொழுதும் மன நிம்மதியோடு இருக்க முடியவில்லை. என் மனம் முழுவதும் குழப்பம் சூழ்ந்து அது என்னை வாட்டி வதைக்கிறது. எனக்கு வாழ்க்கையில் சலிப்பும் வெறுப்புமே எஞ்சி நிற்கிறது என்று முறையிட்டான் மன்னன். இவ்வாறு மன்னன் கூறியதைக் கேட்ட அந்த துறவி மன்னனிடம் கூறினார், இதற்கான விடையை நீ அனுபவத்தின் மூலமாகத்தான் உணர்ந்து கொள்ள முடியும். நான் சொல்லும் அறிவுரை எதுவும் உனக்கான தெளிவை தராது. எனவே நீ தொன்னூற்று ஒன்பது ஆட்டத்தை யாரிடமாவது பரிசோதனை செய்து பார் என்று கூறினார் துறவி. தொன்னூற்று ஒன்பது ஆட்டம் என்றால் என்ன என்று தெரியாததால் மேலும் குழப்பமடைந்த மன்னன் அதற்கான விளக்கத்தை துறவியிடமே கேட்டான். துறவியும் மன்னனுக்கு அதை பற்றி தெளிவாக கூறத் தொடங்கினார். அந்த துறவி மன்னனிடம், நீ யாருடைய வீட்டின் வாசலிலாவது தொன்னூற்றி ஒன்பது பொற்காசுகளை ஒரு பையில் போட்டு வைத்துவிடு. ஆனால் அந்த பையின் மேல் உங்களுக்கான பரிசு இந்த நூறு பொற்காசுகள் என்று எழுதி வைத்துவிடு. அதன் பின் நீ நடப்பதை வேடிக்கை மட்டும் பார்த்தால் போதும். அங்கு நடக்கும் நிகழ்ச்சியே உன் மனக்குழப்பத்திற்கும் வாழ்க்கையில் உள்ள சலிப்பு மற்றும் வெறுப்புக்கான காரணம் புரிந்துவிடும் என்றார் துறவி. இதையடுத்து அந்த துறவியிடம் ஆசி பெற்றுக்கொண்ட மன்னன் அரண்மனை திரும்பினான். பின்னர் யாருடைய வீட்டின் முன்பாக நாம் அந்த பொற்காசுகளை வைப்பது என்று யோசித்தான் மன்னன். அப்போது மன்னனுக்கு தன்னுடைய அரண்மனை வாயில் காப்பாளன் நினைவுக்கு வந்தான். அவனது குடும்பம் பெரியது. அதனால் அவன் கொஞ்சம் வறுமையில்தான் இப்பொழுது இருக்கிறான். அதனால் அவனுக்கு இந்த பொற்காசுகள் பயன்படட்டுமே என்பதற்காக அவனுடைய வீட்டின் முன் பொற்காசுகளை வைக்க முடிவெடுத்தான் மன்னன். பின் மன்னன் துறவி சொன்னது போலவே ஒரு பையின் மேல் இந்த நூறு பொற்காசுகள் உங்களுக்கான பரிசு என்று எழுதினான். பின் அந்த பைக்குள் தொன்னூற்றி ஒன்பது பொற்காசுகளை மட்டும் போட்டு அந்த பையை கட்டினான். அதன் பின் அந்த பையை குறிப்பிட்ட அந்த சேவகன் வீட்டின் முன்பாக வைத்து விட்டான் மன்னன். பின்பு மறைந்திருந்து அங்கு நடப்பதை கவனிக்கத் தொடங்கினான் மன்னன். அது இரவு நேரம். தன்னுடைய பணி முடிந்து தன் வீட்டிற்கு வந்தான் அந்த சேவகன். அப்போது அந்த வீதியில் மற்ற வீடுகள் அனைத்தும் உறக்கம் கொள்ளத் தொடங்கியிருந்தன. வீட்டிற்கு வந்த சேவகனின் கண்களில் வாசலில் இருந்த அந்த பை தென்பட்டது. அந்த பையின் மேலே எழுதியிருந்த வாசகத்தை படித்த சேவகன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். பின் அந்த பணப்பையை பிரித்து பொற்காசுகளை எண்ணி பார்த்தான் அவன். அதில் ஒரு பொற்காசு குறைவாக இருந்தது. உடனே அந்த சேவகன் கட்டாயம் அந்த ஒரு பொற்காசும் வழியில்தான் எங்காவது விழுந்திருக்க வேண்டும் என்று நினைத்தான். பின் உடனடியாக அந்த சேவகன் தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளை அழைத்தான். அவர்களிடம் விவரத்தை சொல்லி வழி நெடுகிலும் அந்த ஒரு பொற்காசை தேடி அலைந்தான். ஆனால் குடும்பத்தினர் அனைவரும் தேடி தேடி இரவு முழுவதும் அலைந்ததுதான் மிச்சம். பொழுது விடிந்து விட்டது. ஆனாலும் அவர்களின் தேடல் முடியவில்லை. இப்போது பொற்காசு இருந்த அந்த பையை பார்த்தபோது அந்த சேவகனின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சி மறைந்தது. அது இப்போது கோபமாக மாறியிருந்தது. தன் மனம் முழுவதும் விரக்தி அடைந்தவனாக காணப்பட்டான் அந்த சேவகன். அங்கு நடந்ததையெல்லாம் ஒரு ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருந்த மன்னனுக்கு தொன்னூற்றி ஒன்பது ஆட்டமென்றால் என்னவென்று இப்போது புரிந்துவிட்டது. இந்த உலகத்தையே தன் கைப்பிடிக்குள் கண் அசைவுக்குள் வைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கும் இறைவன் மனிதர்களாகிய நமக்கு தொன்னூற்றி ஒன்பது வகையான சௌபாகியங்களை கொடுத்து அனுப்பியிருக்கிறான். ஆனால் நாம் அதையெல்லாம் மறந்துவிட்டு நமக்கு கிடைக்காத ஒரு பாக்கியத்தை எண்ணிக்கொண்டு அதை நினைத்து வாடி நம்முடைய நிம்மதியை இழந்து நாம் மன வருத்தத்தோடு வாழ்ந்து வருகிறோம். அந்த ஒரு பாக்கியத்திற்காக நாம் வாழ்நாள் முழுவதும் ஏங்கி தவிக்கிறோம். இந்த உண்மை புரிந்த மறுநொடியே மன்னனின் மனதில் இருந்த குழப்பம் நீங்கியது. அவன் வாழ்க்கையில் இருந்த சலிப்பும் வெறுப்பும் அகன்றது. அவன் தன்னிடம் உள்ள சௌபாகியங்களை மட்டுமே நினைத்து பூரித்து போனான்.